எப்படி சார் அப்படின்னு அந்த படத்தை நீங்கள் அந்த சீனை நீங்கள் தேட்டரில் பாருங்கள். You will see the different new SJ Suryah. டெஃபினட்டாக நான் வந்து எப்பொழுதுமே இயக்குநர்கள்ட்ட வந்து என்னை நான் ஒப்படைச்சிருவேன். அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் அப்படியே கொடுத்துருவேன், அவங்களுக்கு என்ன வேணுன்றதை. அந்த வேலை தான் இறைவியில் ஆரம்பித்த பயணம் இன்னைக்கு வந்து இந்த ஹைட்ஸுக்கு வந்து நிற்கிது. அது குணச்சித்திர நடிகர்ன்றது ஒரு ரூட்டு, ஆன்டகனிஸ்ட்ன்றது ஒரு route. But I am always a protagonist or an antagonist. கதையின் நாயகன், எதிர்நாயகன், பட் நாயகன் அது மிஸ் ஆகக்கூடாது லைஃப்ல.
ஆஹா,
கொன்றுவேன்.
Super sir.
ஓகேயா? ஸோ அது ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் என்ன ఏంటి సుధా, ఏం కావాలి మీకు? ఏం కావాలి సరిగా చెప్పు, ఇస్తాను. ఏం కావాలి? ఏం కావాలి?
என்னது
என்னப்பா அங்க வரணுமா?
அங்க வரணுமா சார்? நீங்க அங்க போகணுமா? போயிட்டு வாங்க Sir, போங்க சார்.
Sir please please.
என்ன வேணும்? என்ன வேணும்? Love you all, love you all. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த அன்பும் இந்த அரவணைப்பும் என்னைக்கும் வேணும். I will give my life for that. I will give my life. I will give my life for that. Love you all, love you all. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
மலங்காலே அல்லேலா அல்லா அல்லா சில்லா மரமாற வந்தானா மார் தட்டி என்ன செஞ்சான்? ஏ அத்தனை எத்தனை பார்த்தோம்.
ஆக்சுவலாக ஒரு படத்தை பற்றி டெய்லி பேசும்போது பார்த்தீங்கன்னா அதான் இன்டர்வியூலேயே சொல்லுவேன். எப்பா என்னப்பா ஒரு பச்சை சட்டை போட்டு ஒரு விஷயத்த சொல்லுவோம், அதே திருப்பி எல்லோ ஷர்ட் போட்டு சொல்லுவோம், அதுக்கப்புறம் சேம் ஷர்ட் போட்டு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லுவேன். அதேபடி இந்த படத்தை பற்றி நாங்கள் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்தோம். விக்ரம் சார், டைரக்டர் சார், நாங்கள் எல்லாருமா, சுராஜ் சார், அப்புறம் துஷாரா, எல்லாரும் சேர்ந்து டிடியோட சேர்ந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்தோம்.
சுராஜ் சார், துஷாரா.
அதுலேயே ஃபுல் வைரல் ஆகி அந்த கண்டென்ட் பூரா கவர் ஆயிடுச்சு. இப்போ மார்ச் 27 வீரதீரா வரப்போகுது, அதுக்கு ரெடியாக மக்கள் ரெடியாக இருக்காங்க அப்படின்னு அன்பு தெரிஞ்சு போச்சு. இதனால இனிமேல் படம் பேசட்டும், படத்தை பற்றி நம்ம அதிகமாக பேச வேண்டாம்னு நான் நினைக்கிறேன் டெஃபினட்டாக. ஏன்னா படம் ஒரு தரமான சம்பவமாக வந்திருக்கு, ஒரு தரமான படம், ஒரு வித்தியாசமான படம். இந்த படத்தோட பற்றில எல்லாரை பற்றியுமே ஒரு ஷார்ட் கிளிம்ஸ் கொடுத்துட்றேன். ஏன்னா எல்லாரும் ஒரு படத்துக்கு எல்லாரும் உழைப்பாங்க. இந்த படத்துக்கு எல்லாருமே டைரக்டரை ஃபாலோ பண்ணி டைரக்டருக்கு என்ன வேணும்னு சொல்லி, ஏன்னா ஒரு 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 ஃபோக்கஸ்டாக இந்த படத்துக்கு எல்லாருமே ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்டிங் ஃப்ரம் ப்ரொடியூசர். ப்ரொடியூசர் வந்து ரியா ஷிபு அவங்க, daughter of Shibu sir. Shibu sir வந்து வெரி கைண்ட் பர்சனுங்க, very very kind person, man of his words. அவர் சொன்ன வார்த்தையை காப்பாற்றுவார். அவர் வந்து எப்பொழுதுமே டைரக்டருக்கு என்ன வேணுமோ அதை பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சிறந்த ப்ரொடியூசர். அவங்க டாக்டரும் கூட பார்த்து பேசுனாங்க பார்த்தீங்களா? அவங்க ஹீரோயினா ப்ரொடியூசரா என்னங்க அது எனர்ஜி!
ஆமா.
நானே ஃபாலோ பண்ண முடியல. தர் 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 போது வண்டி ஸ்பீடா. ரொம்ப.